வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு பழுகாமம் கண்டுமணி மகா வித்தியாலயத்திற்கு முன்னால் வெடித்த போராட்டம். பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை, கடற்றொழில் அமைச்சர் தெரிவிப்பு. இந்தியாவினால் திறக்கப்படவுள்ள இலங்கைக்கான புதிய கதவுகள், ஸ்ரீதரன் நம்பிக்கை. கொழும்பு நீதிமன்றம் தீர்ப்பு, மைத்திரிக்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு. கோட்டபாயவினால் நான் ஏமாற்றப்பட்டுள்ளேன், பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவிப்பு. நீதிக்கான உதவியை நாடும் திருச்சபை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளில் நம்பிக்கை இழப்பு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கட்டுத்துப்பாக்கி வெடித்ததில் குடும்பஸ்தர் படுகாயம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தின் கீழுள்ள பழுகாமம் கண்டுமணி மகா வித்தியாலயத்திற்கு முன்னால் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பழுகாமத்தில் உள்ள 3 பாடசாலைகளிலும் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என பலரும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறுகிய காலத்தில் வலயத்தை முன்னேற்றிய கல்வி பணிப்பாளர் எமக்கு வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகள் மீதான அரசியல் பழிவாங்கலை உடன் நிறுத்து பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளரின் முறைகேடான இடமாற்றத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் போன்ற பல வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தில் வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றி வந்த சிவினந்தம் ஸ்ரீதரனை இடமாற்றம் செய்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மீண்டும் சி ஸ்ரீதரனை பட்டிருப்பு வலயத்திற்கு கல்வி பணிப்பாளராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். கிழக்கு மாகாண ஆளுநர், கல்வி அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளர் ஆகியோரின் கவனத்தை ஈர்த்து இவ்வார்ப்பாட்டம் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று மீண்டும் அழைக்கப்பட்ட போதே மைத்ரிபால சிறிசேனவிற்கான தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. அமையப்போகின்ற இந்தியாவின் புதிய அரசாங்கமானது இலங்கைக்கான புதிய கதவுகளை திறந்துவிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கரப்பந்தாட்ட போட்டியொன்றில் பங்கு பெற்றிய அவர் போட்டியின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அண்மையில் நடைபெறவுள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலில் வரப்போகின்ற அரசாங்கமானது இலங்கை தொடர்பான முக்கிய விடயங்களை கையாளக்கூடியதாகவே இருக்கும். அத்துடன் அமையப்போகின்ற இந்தியாவின் புதிய அரசாங்கமானது இலங்கை தொடர்பில் முக்கிய பங்குகளை வகிக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் நிறைவடையும் நேரத்தில் பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இன்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்பதாக பிரதான வீதிகளில் பாடசாலை நேரங்களில் குறித்த கனரக வாகனங்கள் வேகமாகவும் வீதி அபிவிருத்தி சட்ட விதிமுறைகளை கருத்தில் கொள்ளாமலும் செல்வதால் மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் பின்னர் வீடு செல்லும் போதும் விபத்துக்களை எதிர்நோக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போட்டி போட்டு சாரைத்துவம் செய்யும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளால் வீதியில் செல்லும் மக்கள் அதிக அசௌகரியங்களை சந்தித்து வருவதால் அது குறித்து குறித்த தரப்பினர் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் எனவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இவ்வாறு அசம்பந்தமாக செயற்படும் தரப்பினரை உரிய நடவடிக்கைகளுக்கு உட்படுத்த வேண்டும் எனவும் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அண்மைய காலமாக போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் தரப்பினரால் பல்வேறு விபத்துகள் இடம்பெற்று வருவதை அவதானிக்க முடிகின்றது. இதன் காரணமாக பல மரணங்களும் அவயவ பாதிப்புகளும் சொத்திழப்பு மற்றும் உடைமைகள் சேதங்களும் ஏற்படுகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த முன்னே வருபவர்களும் உங்களின் உறவுகளே என்ற உணர்வுடன் சாரதிகள் செயற்பட வேண்டும். அவ்வாறு இல்லாது மக்களுக்கு இடையூறாக செயற்படும் சாரதிகள் பாராபட்சமின்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதை வீதி போக்குவரத்தை கண்காணிக்கும் அதிகாரிகள் அதிக அக்கறையுடன் செயற்பட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையின் பாவனைக்காக 12 நோயாளர் காவு வாகனங்கள் இருந்தும் தற்போது 3 வாகனங்கள் மாத்திரமே சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. இதனால் நோயாளிகளை மேலதிக சிகிச்சைகளுக்காக வேறு வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்வதில் தாமதங்கள் ஏற்பட்டு வருவதாகவும் இதனால் நோயாளிகள் பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக ஒரு வாகனம் மாத்திரமே சேவையில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது 3 வாகனங்கள் மாத்திரமே நோயாளர்களுக்கான சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. அத்துடன் குறித்த வாகனங்களில் 2 வாகனங்கள் முற்றாக பாவிக்க முடியாத நிலையில் இருப்பதோடு ஏனைய 7 வாகனங்களும் திருத்த வேலைக்காக வேலை தளங்களிலும் வைத்தியசாலை வளாகங்களிலும் நீண்ட காலமாக தரித்து நிற்பதாகவும் தெரிய வருகின்றது. வைத்தியசாலையின் முறையற்ற நிர்வாகம் மற்றும் பராமரிப்பு காரணமாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து திருத்தப்பட்டு வருகின்ற வாகனங்கள் சில நாட்களிலேயே மீண்டும் திருத்த நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுவதாகவும் மருந்துகளை ஏற்றி வருகின்ற வாகனம் கூட தற்போது வைத்தியசாலையில் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் பொதுமக்கள் கவலை வெளியிடுகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி பிரதேச செயலக பிரிவிற்குள் அடங்கும் பாலமுனை கடற்கரையோரம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இன்று மதியம் 12 மணியளவில் பாலமுனை கடற்கரையோரம் கரையொதுங்கிய குறித்த சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சுமார் 55 வயது மதிக்கத்தக்க குறித்த பெண் எவ்வாறு மரணமானார் என்பது குறித்த விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பெண்ணின் சடலம் தற்போது காத்தான்குடி பாலமுனை கடற்கரையோரம் வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பான அரசாங்க விசாரணைகளில் நம்பிக்கை இழந்துவிட்டதாக இலங்கையின் கத்தோலிக்க திருச்சபை கூறியுள்ளதோடு நீதிக்காக தெய்வீக உதவியை நாடுவதாக குறிப்பிட்டுள்ளது.
2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 3 தேவாலயங்கள் மற்றும் 3 விருந்தகங்களை இஸ்லாமிய தற்கொலை குண்டுதாரிகள் தாக்கினர். இந்த நிலையில் குண்டு வெடிப்புகளுக்கு பின்னால் உள்ளவர்களை இலங்கை அதிகாரிகள் அம்பலப்படுத்துவார்கள் என தாம் நம்பவில்லை என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இதுவரை ஆட்சியில் இருப்பவர்கள் இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய எதையும் செய்யவில்லை. தாக்குதல்களின் 5வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு குண்டு வீசி தாக்கப்பட்ட 2 தேவாலயங்களில் மத வழிபாடுகள் நடத்தப்பட உள்ளதோடு விசுவாசிகளின் அமைதியான அணிவகுப்பு இடம்பெறவுள்ளது. முன்னதாக உயிர்த்த ஞாயிறு குண்டுதாரிகளை தற்போதைய நிர்வாகத்தின் உயர் புலனாய்வு அதிகாரியுடன் தொடர்பு படுத்திய 2023ஆம் ஆண்டு பிரித்தானிய தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்ட ஆவணப்படத்தின் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தவறவிட்டுள்ளது. எனவே மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் குண்டுவெடிப்புகளின் முழு சூழ்நிலைகளையும் கண்டறிய சர்வதேச உதவியுடன் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்த வேண்டும். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டுவெடிப்பில் உயிரிழந்த 200 கத்தோலிக்க அடியார்கள் அனைவரும் நம்பிக்கையின் வீரர்கள் என்றும் கௌரவிக்கப்படுவார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் வாக்குறுதியினால் தாம் ஏமாற்றப்பட்டதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்த பின்னர் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனக்கும் பேராயர் சபைக்கும் வாய்மொழியாக வாக்குறுதி அளித்தார். எவ்வாறாயினும் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்த பின்னர் அது தொடர்பான அனைத்து விசாரணைகளும் கைவிடப்பட்டதாக பேராயர் மேலும் தெரிவித்துள்ளார். கடற்றொழில் மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டு வரும் புதிய சட்டமூல வரைவு தொடர்பான விசேட கலந்துரையாடல் இன்று முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச சபை கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. கடற்றொழில் மீனவர்கள் சார்ந்த புதிய சட்டமூல வரைவொன்று உருவாக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக மாவட்ட ரீதியாக கடற்றொழில் சம்மேளனங்களின் ஊடாக பிரதிநிதிகளுடன் இணைந்து சட்டமூலம் தொடர்பாக கொழும்பு பணிப்பாளர் நாயகத்துடன் இணைந்து முன்னாள் மாகாண எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து தற்போது அமைச்சின் செயலாளராக உள்ள தவராசா அவர்கள் வளவாளராக கலந்து கொண்டு சட்டமூலம் தொடர்பான கருத்துக்கள் ஆலோசனைகள் பெறப்பட்டு குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் அமைச்சின் உத்தியோகத்தர்கள், சமாச உறுப்பினர்கள், முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். குறித்த கலந்துரையாடலில் மீன்பிடி நடவடிக்கை உரிமம் வழங்கலின் பொதுவான கோட்பாடுகள், மீன்பிடி உரிமத்தின் கால எல்லை, மீன்பிடி நடவடிக்கை உரிமங்களின் கைமாற்றம், வெளிநாட்டு கலன்கள் மூலம் இலங்கை நிலப்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுதலை தடை செய்தல், இலங்கை நிலப்பரப்புகளில் மீன்பிடி செயற்பாடுகளை நடாத்துவதற்கான மீன்பிடி உரிமம் ஒன்றை புதுப்பித்தல் போன்ற பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தன. குற்றங்களை கண்டறிவதை மேம்படுத்துவதற்கு போலீஸ் சிசிடிவி கேமரா அமைப்புடன் பொது மற்றும் தனியார் சிசிடிவி அமைப்புகளை ஒருங்கிணைக்க போலீஸ் திணைக்களம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஆரம்ப கட்டத்தில் கொழும்பு நகரில் உள்ள குடியிருப்புகள் உட்பட தனியார் நிறுவனங்களில் இருந்து சுமார் 2000 சிசிடிவி கேமராக்கள் போலீசாரின் வலையமைப்புடன் இணைக்கப்பட உள்ளதுடன் ஆர்வமுள்ள பங்கேற்பாளர்களின் ஒத்துழைப்புடன் இந்த முயற்சியானது மேற்கொள்ளப்பட உள்ளது. இரண்டாம் கட்டமாக நாடு முழுவதும் உள்ள சிசிடிவி கேமரா அமைப்புகளுடன் போலீஸ் சிசிடிவி அமைப்பை ஒருங்கிணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கொழும்பில் உள்ள வீடுகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் குறிப்பிடத்தக்க வகையில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் குற்ற செயல்களை தடுப்பதில் அவற்றின் தற்போதைய பங்களிப்பு குறைவாக உள்ளதுடன் போலீஸ் திணைக்களத்திடம் 176 சிசிடிவி கேமராக்கள் மட்டுமே உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை நிதியமைச்சின் வருமானம் ஈட்டும் துறைகளில் ஒன்றான இலங்கை மதுவரி திணைக்களத்தின் 17 உயர்மட்ட பதவிகள் வெற்றிடங்களாக உள்ள நிலையில் பணியாளர்கள் பற்றாக்குறையுடன் திணைக்களம் போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் திணைக்களத்தின் ஒட்டுமொத்த உயர்மட்ட அதிகாரிகளும் இன்னும் சில மாதங்களில் ஓய்வு பெற உள்ளதோடு இந்த விவகாரத்தில் எந்த தீர்வும் காணப்படாத பட்சத்தில் நிலைமையானது மோசமடையலாம் என்று திணைக்களம் எச்சரித்துள்ளது. தற்போதுள்ள அதிகாரிகள் வெற்றிடங்களாக உள்ள 17 அதிகாரிகளின் பணிகளையும் மேலதிகமாக மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் தினசரி வழக்கமான பணிகளை மேற்கொள்வது கூட புதிய சவாலாக மாறியுள்ளது. துறை தலைவர், மதுவரி ஆணையாளர் நாயகம் பதவிகளை தவிர ஒரு கூடுதல் மதுவரி ஆணையாளர் நாயகம், 5 மதுவரி ஆணையாளர்கள், 7 துணை மதுவரி ஆணையாளர்கள் மற்றும் பல உதவி மதுவரி ஆணையாளர்கள் போன்ற பதவிகள் தற்போது வெற்றிடங்களாக உள்ளன. இந்த பிரச்சினையை பற்றி பல எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகள் பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் கடந்த வருடம் நிதியமைச்சின் பரிந்துரைகளும் அனுப்பப்பட்டுள்ளன. எனினும் பல மாதங்களாகியும் குறித்த விடயம் தொடர்பில் பொதுச்சேவை ஆணைக்குழுவிடம் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று மதுவரி திணைக்கள உயர்தரப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான வருமான இலக்காக 232 பில்லியன் ரூபாய்களை ஈட்ட வேண்டும் என்றும் மதுவரி திணைக்களத்துக்கு நிதியமைச்சு பணித்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கட்டுத்துப்பாக்கி வெடித்ததில் குடும்பஸ்தர் ஒருவர் காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு கைவேலி மயில்குஞ்சன் பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். குறித்த நபர் தமது வீட்டிலிருந்து தேவிபுரம் ஆ பகுதியில் உள்ள காட்டு பகுதியால் சென்றபோது விலங்குகளை வேட்டையாடுவதற்காக பயன்படும் கட்டுத்துவக்கு வெடித்துள்ளது. இதனால் காயமடைந்த அவர் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இணைத் தலைவர்களான கௌரவ ஆளுநர் PSM Charles, கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது. அதற்கமைய மே மாத நிறைவுக்குள் வடக்கு மாகாணத்தில் 60,000 பேருக்கான காணி உறுதி பத்திரங்கள் கையளிக்கப்பட உள்ளன. வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள வீட்டு திட்டம் தொடர்பான கலந்துரையாடல்கள் மற்றும் திட்டமிடல்கள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த திட்டத்தில் நெடுந்தீவு மக்களுக்கான 76 வீடுகளும் உள்வாங்கப்பட்டுள்ளதாக கௌரவ ஆளுநர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் குழாய் கிணறுகள் அமைக்கும் செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்துமாறும் கௌரவ ஆளுநர் தெரிவித்தார். நிலக்கீழ் நீர் தொடர்பான ஆய்வுகள் உரியவாறு மேற்கொள்ளாது சில தனியார் நிறுவனங்கள் குழாய் கிணறுகளை அமைப்பதாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அரசு திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கிய கௌரவ ஆளுநர் விதிமுறைகளை மீறும் நிறுவனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்தார். நகர அபிவிருத்தி திட்டங்களின் போது பொதுமக்கள் இலகுவில் சேவைகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என கௌரவ ஆளுநர் தெரிவித்தார். ஒவ்வொரு துறைசார் திட்டங்களும் வலயங்களாக பிரிக்கப்பட்டு பொதுமக்கள் இலகுவில் அணுகக்கூடிய வகையில் மேம்படுத்தப்பட வேண்டும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார்.